Om Sairam. என் அன்பு குழந்தையே, திடமான மனம் கொண்ட என் பிள்ளையான நீ இப்போது தளர்ந்து போய்விட்டாய். ஏன் தங்கமே? வாழ்க்கையில் நிறைய சங்கடங்களை சந்தித்து விட்டாயா? வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறதா? விடிந்ததும் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக இருக்கிறது என்று தெரிகிறதா? விடிந்ததும் இதை நீ மனதில் நினைத்து கொண்டாயா தங்கமே? கவலைப்படாதே, என்னிடம் வேண்டுதல்களை வைத்து காத்து கொண்டிருக்கிறாய். நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். ஆம் செல்லமே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. யாரிடமும் சொல்லாமல் நீ மட்டும் தனியாக வந்து கேள். உறுதியாக சொல்கிறேன், உன் இரண்டு விருப்பங்களும் நிறைவேறப் போகிறது. சந்தோஷம்தானே? சந்தோஷமான செய்தியை கேட்டுவிட்டாய் தானே? உன் வேண்டுதல்களை என்னிடம் வைத்ததற்கு பலன் கிடைத்து விட்டது. இரண்டையுமே நிறைவேற்றித் தரப்போகிறேன். செல்வமே, நீ என்னை நினைத்தாய்தானே? நீ என்னை நினைக்கிறாய்தானே? அதனால் தான் என் பிள்ளைக்கு பிரார்த்தனையை நிறைவேற்றித் தர வந்து விட்டேன். மிகப்பெரிய உதவி உன்னை தேடி வரப்போகிறது. யார் மூலமாவது என் அனுமதியோடு வந்து சேர்க்கப் போகிறேன். முழுவதுமாக உணர்ந்து ஆனந்தப்படப் போகிறாய். உன் துன்பங்களுக்கும் துயரங்களும் தீர்ந்து மகிழ்ச்சியுறும் காலம் வந்துவிட்டது. உன் கஷ்டங்கள் விலகிவிடும் தங்கமே. உனக்குன்னு என்ன எழுதியுள்ளதோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் துயரத்தை தந்த சம்பவங்கள் எத்தனையோ நடந்துவிட்டன. நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகளும் நடந்துவிட்டன. உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள் நிறைய நடந்தது. துரோகம் செய்தவர்கள் எப்படியெல்லாம் உன்னை தூற்றி பேசினார்கள் என்று நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இவ்வளவு நடந்து விட்டது, இவ்வளவு அல்ல, எவ்வளவோ நடந்து விட்டது. ஆனால் நீ கடந்து போன பற்றியே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நடந்த நிகழ்வுகளை பார்த்து அந்த பக்கம் திரும்பி உட்கார்ந்தால் என்னாகும் தங்கமே? முடிந்தவை முடிந்தவையாகவே இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானது என்று எழுந்திரு. ஏன்னா உனக்கான மகிழ்ச்சி நிறைய காத்து கொண்டிருக்கிறது. நீ எப்போதும் மகிழ்வோடு இருக்கப் போகிறாய். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும் மாதம் இது. அனைத்தும் சரியாக உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. அதனால் தான் உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது என்று சொன்னேன். தனிமையில் அழுது கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை தனிமையாகவே கேள், யாரிடமும் சொல்ல வேண்டாம். இது ரகசியமாகவே இருக்கட்டும். நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு இரண்டு விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரப்போகிறேன்.
செல்வமே, இப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்லணும். என்னை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையோடு திரும்பி சென்றதில்லை. அப்படிப்பட்ட சரித்திரமே இல்லை. என் மீது நம்பிக்கையோடு இருப்பவர்கள், பொறுமையோடு இருப்பவர்கள் நிச்சயமாக புகழின் உச்சிக்குத்தான் சென்றுள்ளார்கள், வெற்றியின் இடத்திற்குத்தான் சென்றுள்ளார்கள். உறுதியான நம்பிக்கையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த சாயி கண்டிப்பாக உங்களுக்கானதை செய்து தருவேன். விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரியாது, நான் காட்சியளிப்பேன். காட்சியளிக்க வேண்டிய நேரத்தில் காட்சியளிப்பேன். என்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டால் எந்த ரூபத்திலும் வருவேன். பொறுத்திருந்து பார். யார் உன்னை உதாசீனம் செய்தார்களோ அவர்கள் முன் மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்றி பெற்று காண்பிக்கப் போகிறாய். அந்த நேரத்தில் அந்த இடத்தில் தான் உதவி செய்ய யார் மூலமாவது நான் வருவேன். அந்த காட்சியில்தான் இந்த சாயியை நீ நிச்சயமாக பார்ப்பாய். கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன், நான் வருகிறேன். உன் எதிர்காலத்தில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மங்களகரமாக வாழச் செய்வது என் பொறுப்பு. அதற்கான வழியை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையே இல்லை. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக வந்து சேரும். முதலில் உன்னுடைய இரண்டு விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கானதை தருகிறேன். உனக்கு மனம் போல் வாழ்க்கை அமையப் போகிறது. உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது. என்னை நம்பிய நேரத்தில் உன் தடைகளையெல்லாம் தகர்த்து விட்டேன். இனி தடைபட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கான நல்லதாக நிச்சயமாக நடக்கப் போகிறது. உனக்கு இப்போதெல்லாம் எதுவுமே பிடிக்காமல் இருக்கிறது. யாரிடமும் பேச பிடிக்கவில்லை என்கிறாய், யாரையும் பார்க்க பிடிக்கவில்லை என்கிறாய், எது செய்யவும் உன் மனதிற்கு பிடிக்கவில்லை என்று சொல்கிறாய். இந்த வாழ்க்கையே வெறுத்தது போன்று உணர்கிறாய். வாழ்க்கையில் விரக்தி அடைந்தது போன்று உட்கார்ந்திருக்கிறாய். இதுவரை என் வாழ்க்கையில் நான் வேண்டிய எதுவும் கிடைக்கவில்லை, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும்? உங்களைத்தானே சாயப்பா மலைபோல் நம்பியிருந்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? திரும்பவும் சொல்கிறேன், உன் பிரார்த்தனையை நிறைவேறிவிட்டேன். இந்த தனிமை போதும் தங்கமே. நீங்களும் என்னை கைவிட்டு விடுவீர்களா என்ற பயம் உன்னிடம் இருக்கக்கூடாது. எனவே இனி நான் எதற்கு வாழ வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றி புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடாது. முதல்ல இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்கோ. இந்த சாயி யாரையும் எப்பவும் கைவிடுவதில்லை. இதை நீ தெளிவாக உணர்ந்துக்கோ. தெளிவாக உணரப்போகிறாய். உன் பிரார்த்தனை நிறைவேறியதும், உன் விருப்பங்கள் நிறைவேறியதும், உன் வேண்டுதல் நடைபெற்றதும் என் சாயி இருக்கிறார் என்று எத்தனை பேரிடம் போய் சொல்லப் போகிறாய் என்று பார். இனி உனக்கு சுக்கிர திசைதான். அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் கிடைத்துவிடும்.
ஆனால் இனி பிரச்சனைகளை சமாளிக்க முடியவில்லை சாயப்பா என்ற வார்த்தை உன்னிடத்தில் இருந்து வரக்கூடாது. நீ போராடிக்கிட்டு இருக்கிற பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. நீ வருத்தப்பட்டுக்கிட்ட விஷயத்துக்கு முடிவு கிடைக்கப் போகுது. வேதனைப்படுற விஷயத்தை நான் உனக்கு முடிச்சு கொடுக்கத்தான் போகிறேன். அந்த நல்ல நேரம் வந்ததனால் தான் என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை பார்க்க முடிந்தது. இன்று உனக்கு பிரார்த்தனை நிறைவேறியது என்று பார்த்தவுடன் உன் முகம் எப்படி ஜொலித்தது என்று மின்னியது என்று எனக்கு தெரியும். இதை பார்த்த இந்த நொடி முதல் உன் மனசை நீ தெளிவாக வச்சிக்கோ. என்ன நடந்தாலும் சரி, நீ நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் செய்யப்போகும் மாய வேலைகள்தான் இது. அது உனக்கு பார்ப்பதற்கு உனக்கு நல்லது போல் தெரியலைனாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாகவே இருக்கும். நடக்கும் எல்லாத்தையுமே நான் நடத்தி காண்பிப்பேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டம் முடிவுக்கு வரும்னு நான் உறுதியாக சொல்கிறேன் தங்கமே. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமல் போகும். வேண்டும் போது கிடைக்காதும் எதிர்பாராத போது நடக்கிறதும் எல்லாமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதான். வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷமடைகிறாய், வேண்டியது கிடைக்காத போது இழப்புகளை சந்திக்கும் போதும் பல பாடங்களை அனுபவங்களை நீ பெறுகிறாயே. இது எல்லாமே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைப்பதற்கும் உனக்கான வாழ்க்கையை முன்னேற்றம் தருவதற்கும் சோதனைகளை தருவதற்கும் மட்டும்தான் தங்கமே. இழக்கக்கூடாததை நீ இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படும் வேளையில் நீ பொறுமையோடு இருந்தேன்னா எல்லாம் கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக வந்து சேரும். இதோ அதற்கான திருப்பம் என்று வந்துவிட்டது. நீயே ஆச்சரியப்பட போகிறாய். உன் பிரார்த்தனை நிறைவேறியது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, அத்தனையும் நான் தந்துவிட்டேன். இதை ரகசியமாகவே வச்சுக்கோ. ஆனாலும் அதையும் மீறி என் சாய் எனக்கு செய்துவிட்டார் என்று உரத்த குரலில் கூறப்போகிறாய். நான் அதை கேட்க ஆவலோடு இருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.